தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக்க மேசராசினருக்கு 2025ஆம் ஆண்டிலப்போ சனி பகவான் ஆண்டு முழுவதும் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பார். அதனால் நீங்கள் செய்ய நினைக்கக்கூடிய தொழில் இல்லை புதிய வியாபாரம் தொடங்குறது அதில் எல்லாமே யோகமான காலமாக அமையும். நீண்ட நாளாக ஏதாவது தடைப்பட்டு இருந்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ராகு கேதுவோட சஞ்சாரம் மே 25 வரைக்கும் உங்களுக்கு உடல் உபாதைகளை தருவார். ஆனால் அவர் லாபங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல தலையிட மாட்டார். குருவோட சஞ்சாரம் பிப்ரவரி 11ஆம் தேதிக்கு மேலே உங்களோட வருமானம் அதிகரித்து காணப்படும். ஆனால் இருப்பினும் உங்களுக்கு சத்ரு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்காரு. அதனால உங்களோட சகோதர சகோதரிகளால சில பிரச்சனைகள் நீங்களாம். இந்த 2025ஆம் ஆண்டுல உங்களோட கனவுகள் எல்லாம் நிறைவாகும். ஏன்னா உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். குழந்தைகள் எண்ணி வேண்டி இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு குழந்தைகள் பிறப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. தொழில் நிமித்தமாக அயல்நாட்டு பயணங்கள் இது எல்லாமே வெற்றிகரமாக முடியும் இந்த ஆண்டில். இந்த ஆண்டில் துர்க்கை அம்மனையும் முருகப்பெருமானையும் வழிபட்டு வந்தால் நல்ல பலன்களை தருவார்கள். எப்பொழுதும் அயராமல் உழைக்கும் ரிஷபராசினருக்கு இந்த புத்தாண்டு காலத்தில் உங்களுக்கு முயற்சிகள் என்னென்னலாம் செய்கிறீங்களோ அதில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அதே சமயம் தெளிவான முடிவுகளையும் எடுக்கணும். சனியின் சஞ்சாரம் இந்த ஆண்டு உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறனால உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடையும். அதனால நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் பணிபுரியவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஆண்டு ராகு கேது சஞ்சாரத்தில் ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் அமர்ந்திருக்கும். அதனால வரப்போ மே 25ஆம் தேதி அப்போ நீங்கள் தொழில் விருத்தி பண்ணலாம். அதனால தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ முதலீடு பொருளை தவிர்க்க வேண்டாம். இந்த ஆண்டு குரு பகவான் வக்ர பார்வையாக உங்கள் ராசியில் பார்க்கறனால உங்களோட தொழில் நிமித்தமாக நல்லதாக இருக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கடந்த காலத்தில் இருந்த இன்னல்கள் எல்லாமே இந்த காலத்தில் உங்களுக்கு நீங்கிரும். அரசு வழியில் உங்களுக்கு எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். சொந்த வீடு வாங்குறதுக்கு யோகமும் இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியமும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஆண்டு முழுவதும் சிவனையும் முருகப்பெருமானையும் வழிபட்டு வந்தால் மேலும் நல்ல பலன்களை உங்களுக்கு தருவார்கள். எப்பொழுதும் கடினமாக உழைக்கிற மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு காலகட்டத்தில் உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதாவது சுப நிகழ்ச்சிகளில் ஏதாவது கலந்து கொள்வீங்க, இல்லை சுப நிகழ்ச்சி உங்களுக்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனியின் சஞ்சாரம் உங்கள் ராசியை 3, 7, 10ஆம் பார்வையில் பார்க்கறனால உங்களுக்கு புதிய வருமானம் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் சேருவதற்கான காலம். இவை அனைத்துமே உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பாக்கிய அதிபதியை பொறுத்து அமையும். ஏன்னா சனி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். ராகு கேதுவோட சஞ்சாரம் உங்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்களை உண்டு பண்ணுவார். புதிய தொழிலை தேட வைப்பார். ஆனால் நீங்கள் பழைய தொழில்களை நீங்கள் விடக்கூடாது.
இந்த ஆண்டு குரு பகவானோட சஞ்சாரம் மே 11 முதல் ஜென்மஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறனால நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடைபெறும். குறிப்பாக சொல்லணும்னா இந்த 2025ஆம் ஆண்டில் உங்களுக்கு திடீர் சொத்து சேரும், திடீர் வரவுகள் இருக்கும். ஆனால் வேலைகளை சில நெருக்கடிகளுக்கு பிறகு முடிப்பீர்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஆண்டு புதன் பகவானையும் பைரவரையும் வழிபட்டு வந்தால் நன்மை நடக்கும். தனித்தன்மையுடன் பொருந்திய கடகராசியினருக்கு இந்த புத்தாண்டு காலத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா சனியின் சஞ்சாரம் உங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்கிறனால உங்களுக்கு உடல் உபாதைகள் வர்றது, குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு, தொழில் அக்கறை இல்லாட்டினா நஷ்டம் அடைகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு அஷ்டம ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். ராகு கேது சஞ்சாரத்தில் ராகு 9ஆம் இடத்திலும் கேது 3ஆம் இடத்திலும் உட்காந்து உங்களோட ராசியை பார்ப்பாரு. அப்போ உங்களோட மன குழப்பங்கள், சின்ன சின்ன குழப்பங்கள் நீங்களாம். ஆனால் நீங்கள் எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியத்தை ராகு உங்களுக்கு தருவார். கடக ராசிக்கு ஆறுதலாக இருக்கக்கூடியது குரு பகவானோட சஞ்சாரம் தான். இந்த குரு பகவான் சஞ்சாரம் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால உங்களோட செல்வாக்கு மேம்படும். அதுபோக உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உங்களோட பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கலாம். இவரோட சஞ்சாரத்தினால திருமணம், குழந்தை, வீடு, தொழில் இதிலெல்லாம் லாபம் கிடைக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கவனமாகவும் இருக்கணும். அதே சமயம் உங்களுக்கு சனி பகவானை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை தருவார். விஷ்ணு பகவானை நீங்கள் வழிபட்டு வரலாம். கனவுகளை தேடி ஓடக்கூடிய சிம்ம ராசியினருக்கு இந்த புத்தாண்டு காலகட்டத்தில் சனி பகவானோட சஞ்சாரம் உங்களுக்கு கண்டக சனியில் அமர்ந்திருக்காரு. அதனால உங்களோட பார்வையில் 10ஆம் இடத்திலும் 3ஆம் பார்வையாகவும் பார்ப்பாரு. அதனால உங்களோட முயற்சிக்கு ஏற்ற பலன்களை மெல்லமாக தான் தருவார். எந்த ஒரு செயலில் செய்கிறதா இருந்தாலும் அதில் நிதானத்தோடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பிற்காலத்தில் நன்மை தரும். இந்த ஆண்டு ராகுவோட சஞ்சாரம் அஸ்தமஸ்தானத்திலும் கேதுவோட சஞ்சாரம் குடும்பஸ்தானத்திலும் இருக்கிறனால உங்களோட மனதளவில் நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். தவறான ரிலேஷன்ஷிப்பில் தவறான வழிகாட்டல் மூலமாக நீங்கள் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனம் வேணும். குருவோட பார்வையும் வக்ர நிவர்த்தியாக இருக்கிறனால உங்களோட தொழிலில் இல்லை நீங்கள் பணிபுரியிற இடங்களில் உங்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். அதெல்லாமே நீங்கள் சமாளிக்கிறதுக்கு மனதைரியத்தோடு இருக்கணும். குறிப்பாக சொல்லணும்னா மே 10 வரைக்கும் குருவோட பார்வை உங்களுக்கு நன்மையை தரும். அதற்கு பின்பு உங்களுக்கு கவனத்தோட செயல்படுறது தான் சிறந்தது. உங்களோட துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு மீனாட்சி அம்மனை வழிபட்டு வந்தால் நன்மை பெறலாம். எப்பொழுதும் மன அமைதியை விரும்பும் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு புத்தாண்டு காலத்தில் சனி பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய தொழில் வியாபாரம் அனைத்தும் வளர்ச்சி அடையும். இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஆண்டு. உங்களுக்கு தொழில் வளர்ச்சி அடையும். நீங்கள் தொட்டது தொடங்கும், அதை மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டம். இருப்பினும் ராகு உங்களுக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சில குழப்பங்கள் வரும். மே 26 முதல் ராகு 6ஆம் இடத்திலும் கேது 12ஆம் இடத்திலும் சஞ்சரிப்பார். அதனால உங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் நீங்கலாம். குருவோட சஞ்சாரம் பிப்ரவரி 10 வரைக்கும் உங்களுக்கு திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நெருக்கடிகள் விலகும். அதே இது பிப்ரவரி 10க்கு மேலே சில சின்ன விஷயங்கள்ல கவலைகள் ஏற்படுறதுக்கான மனக்குழப்பங்களையும் உண்டு பண்ணுவார். இந்த ஆண்டு உங்களுக்கு சனி பகவானால அதிக அளவில் நன்மை உண்டாகும். ஆனால் உங்களுக்கு குருவோட பார்வையும் நன்றாக இருக்க வேண்டும், கேதுவோட பார்வையும் நன்றாக இருக்க வேண்டும். ஏனால் மனக்குழப்பத்தினை தருவார்கள். கன்னி ராசிக்காரர்கள் நல்ல பலன்களை இந்த ஆண்டு பெறுவதற்கு விநாயகர் பெருமானை வழிபட்டு வரவும். யோகங்களை எண்ணிக்கொண்டு இருக்கும் துலாம் ராசினருக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு யோகமான ஆண்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், சுயதொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும், சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறும். ஆனால் இந்த ஆண்டு உங்களுக்கு சனியோட சஞ்சாரம் 5ஆம் இடத்தில் இருக்கிறனால உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பாரு. உங்களோட பூர்வ புண்ணியத்தை பொறுத்து பூர்வீக சொத்துக்களில் நல்லது நடக்கலாம், இல்லாட்டினா ரொம்ப அதிகமான தீமைகளும் நடக்கலாம். ராகு பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்திலும் கேது பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கிறனால உங்களோட தொழில் அதிக லாபம் கிடைக்கும், பொருளாதார நிலைமைகளை உயர்த்துவார், உங்களுக்கு செல்வாக்கு உயரும். அதுபோக உங்களுக்கு வெளிநாட்டு போக விருப்பம் இருக்கிறவங்க, முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு கைகூடி வரும். குருவோட சஞ்சாரம் 10ஆம் இடத்தில் இருப்பதால் உங்களோட தொழில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமண தடைகள் விலகும், சொந்த வீடுகள் கிடைக்கலாம். இதெல்லாமே குரு பகவான் இந்த ஆண்டு உங்களுக்கு வழங்குவார். இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமாக தான் இருக்கு. மேலும் நன்மையை பெறுவதற்காக நரசிம்மரை வழிபட்டு வந்தால் மேலும் நன்மை பெறலாம். எப்பொழுதும் திட்டமிட்டு குடும்பத்தினை வழி நடத்தும் விருச்சிக ராசியினருக்கு இந்த புத்தாண்டு காலத்தில் சனி பகவான் 4ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். 4ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் சனி பகவான் உங்களுக்கு கடினமாக உழைக்க வேண்டிய கட்டாயத்தை தருவார். சொந்த வீடு வாகனங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்துட்டு போவார். அதனால நீங்கள் நிறையா உழைத்து பணம் சேர்த்து அதை சீர் செய்வீர்கள்.
இந்த ஆண்டு உங்களுக்கு ராகுவோட சஞ்சாரம் 5ஆம் இடத்திலும் கேதுவோட சஞ்சாரம் 11ஆம் இடத்திலும் இருக்கிறதுனால உங்களுக்கு பொருளாதார நிலைமை ஏற்ற இறக்கமாக காணப்படும். பிப்ரவரி 10 முதல் குருவோட சஞ்சாரம் நல்ல நிலைமையில் இருக்கிறனால உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த ஆண்டு நீங்கள் உங்களோட அடிப்படை தேவைகளை அனைத்தையுமே பூர்த்தி செஞ்சுக்கலாம். அதே சமயம் உங்களோட கனவுகளை தாண்டி மற்றவர்களோட கனவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதையும் நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு மன உறுதி அதிகமாக தேவைப்படும். அதனால நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த புத்தாண்டு காலத்தில் தனுசு ராசியினருக்கு நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே நிறைவேறும். ஏன்னா சனி பகவான் 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் துணிச்சலோடு செய்வீங்க. உங்களுக்கு உடல் ஆரோக்கியமும் சீராக இருக்கும். அதனால உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். ராகு கேது சஞ்சாரத்தில் ராகு பகவான் 3ஆம் இடத்திலும் கேது பகவான் 9ஆம் இடத்திலும் சஞ்சரிப்பார். 9ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு இறை வழிபாடுகள் அதிக நாட்டம் தரும். 3ஆம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான் இதுக்கு முன்பு இருந்த காலத்தில் இருக்கக்கூடிய உடல் உபாதைகளை எல்லாத்தையுமே நீக்குவார். குரு பகவானோட சஞ்சாரம் 6ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கல்வியில் அதிக ஆர்வம் ஏற்படும். வெளிநாட்டிற்கு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு மென்பொருள் சார்ந்த தொழில் பணிகளில் அதிக லாபம் கிடைக்கும். அதுபோக உங்களோட கனவுகளை நினைவாக்கி கொள்ளும் காலமாக காணப்படுகிறது. இந்த ஆண்டு நீங்கள் விநாயகர் பகவானை வழிபட்டு வந்தால் அதிக நன்மை பெறலாம். மகர ராசியினருக்கு இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுபோக உங்களுக்கு சொத்து சம்பந்தமாக எதுவும் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள்லாம் விலகிடும். இந்த ஆண்டு சனி பகவான் உங்கள் ராசிக்கு 1ஆம் இடத்தில் பாவிப்பார். அதனால உங்களுக்கு சின்ன சின்ன பொருள்களை மறதியால் நீங்கள் விட்டுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். அதே சமயம் குடும்பத்துக்குள்ள சில சில தகராறுகள் ஏற்பட்டு உங்களோட பணத்தை அவங்க பணம்னு சொல்லி எடுத்துக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. அந்த டைம்லேயே நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ராகுவோட சஞ்சாரம் 3ஆம் இடத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு சின்ன சின்ன ஒழுக்க தகராறுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால கவனமாக இருக்கிறது தான் உசிதம். கேதுவோட சஞ்சாரம் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருந்து உங்களுக்கு நிதானத்தை அவர் வழங்குவார். அதனால உங்களுக்கு நன்மையை தான் தரும். இந்த ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி முதல் குரு பகவான் உங்களுக்கு வக்ர நிலையை அடைவார். அதனால உங்களுக்கு பணப்புழக்கம் நல்லா இருக்கும். கல்வி, திருமணம், குழந்தை, சொந்த வீடு இது எல்லாத்தையுமே பார்த்து அவர் நல்ல சுப பலன்களை தருவார். மேலும் நல்ல பலன்களை பெறுவதற்கு அபிராமி தாயை வழிபட்டு வாருங்கள்.
கும்ப ராசினருக்கு இந்த ஆண்டு சனி பகவான் ஜென்மஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால குடும்பத்துக்குள்ள நிறையா குழப்பங்கள் ஏற்பட்டு மறையும். அது போக உங்களுக்கு தொழில் பண்ணிங்கன்னா தொழிலில் நெருக்கடிகள் வரும். உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் ரொம்ப அக்கறையாக கவனமாக இருக்க வேண்டிய காலம். ராகு கேது சஞ்சாரத்தில் ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் சஞ்சாரிப்பார். அதனால உங்களுக்கு முற்பகுதி ஃபுல்லாக உங்களுக்கு கடந்த ஆண்டுகளில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி ரொம்ப நல்லதாக நடக்கும். அதே இது பிற்பகுதியில் நீங்கள் ரொம்ப நிதானமாக அதை செயல்பட்டு கொண்டு போகணும். குரு பகவானோட சஞ்சாரத்தினால உங்களுக்கு எந்த மாதிரியான நெருக்கடிகள் இருந்தாலும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேருந்து வெளியே வர்றதுக்காக உங்களுக்கு வக்ர நிவர்த்தி அடைவார். வக்ர நிவர்த்தினால உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா நினைத்த வேலைகளை செய்வதற்கு உதவுவார். அதுபோக சுபகாரியங்களையும் நடத்தி வைப்பார். இந்த ஆண்டு உங்களுக்கு மேலும் நற்பலன்களை தருவதற்கு பெருமாளை வழிபட்டு வாருங்கள். மீன ராசிக்கு இந்த ஆண்டு இதுவரைக்கும் இருந்த போராட்டங்கள் எல்லாமே நிவர்த்தி அடையும். உங்களுக்கு புகழ், பட்டங்கள், செல்வாக்குகள்லாம் உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியோடு இருப்பீங்க, நிம்மதியான நிலைமையில் இருப்பீங்க. சனி பகவானோட சஞ்சாரம் 12ஆம் இடத்தில் இருக்கிறனால உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது நன்மை நடக்கும். அதுபோக குடும்பத்தில் மன நிம்மதியோடு இருப்பீங்க. இந்த ஆண்டு ராகு பகவான் உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கிறார். அதாவது 7ஆம் கட்டத்தில் இருக்கிறனால சில விஷயங்களை உங்களுக்கு தூண்டுவார். அதாவது தவறான விஷயங்களை தூண்டி அதை செய்ய வைப்பார். அதே இது கேது பகவான் உங்களுக்கு அதிலிருந்து கெடுத்து விட்டு உங்களுக்கு நன்மையையும் பாதிப்பார். குரு பகவானோட சஞ்சாரம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்குது. அதனால உங்களுக்கு பூர்வ புண்ணியத்து மூலமாக லாபமும் ஏற்படலாம், அதே இது விரயமும் ஏற்படலாம். இருப்பினும் அவர் உங்களுக்கு உடல் உபாதைகள் வராமல் பார்த்துப்பார். இந்த ஆண்டு உங்களுக்கு விரயங்கள் ஏற்பட்டாலும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் நன்மையை பெறுவதற்கு முருகப்பெருமானையும் பகவதி அம்மையாரையும் தரிசனித்து வந்தால் நன்மை கிடைக்கும்.